Om Sai Namo Namah Shri Sai Namo.
Om sai ram, Jai Sai Ram. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சாயப்பா வந்து உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஒரு நம்பிக்கையை ஊற்றும் விதமாக ஒரு கதை சொல்றாரு. அது என்ன கதைன்னு பார்ப்போமா? நம்பிக்கை இருந்தா மட்டும் இந்த கதையை கேளுங்க. ஒரு சிறிய ஊர், பக்கத்தில் ஒரு பழைய சாய்பாபா ஆலயம் இருந்தது. அவர் ஊரிலே ஒரு இளம் பக்தன் இருந்தான். அவன் பேர் ஆரவ். பல ஆண்டுகளாக ஒரு கனவு இருந்தது. அது என்ன கனவு தெரியுமா? அரசு வேலை எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தான். அவன் படிச்சான், முயற்சி பண்ணான். ஆனால் ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியில் முடிந்தது. அந்த நாள் மாலையில் மழை பெய்து கொண்டிருந்தது. மழை நின்றவுடன் ஆலயத்திற்கு சென்றான். கண்களை மூடி, பாபா, நான் சோர்ந்து விட்டேன் என்று சொன்னான். அந்த நிமிடம் ஆலயத்தின் தீபம் சற்று துள்ளியது. பின்புறம் ஒரு மெதுவான குரல் கேட்டது. அது யார் குரல் தெரியுமா? நம்ம சாயப்பா தான். பிள்ளையே, சோர்வை விட நம்பிக்கை பெரியது. நீ இன்னும் நம்பிக்கை வைக்கணும் பிள்ளையே. நான் கேட்கிறேன், நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று நீ நம்பு. இன்னும் சில மாதங்களில் நீ எனக்கு நன்றி சொல்ல போகிறாய் அப்படின்னு சாய்பாபா சொன்னார். அவன் அரு அதிர்ச்சி அடைந்தான். சுற்றி பார்த்தான், யாரும் இல்லை. ஆனால் அந்த குரல் மனசுக்குள் ஒலித்தது. அந்த நாள் முதல் அவன் மனசில் ஒரு விதை விதைக்கப்பட்டது. பாபா என்னோடு இருக்கிறார், நான் எதற்காக பயப்பட வேண்டும் அப்படின்னு அவனுக்கு தோண ஆரம்பிச்சது. நாட்கள் நகர்ந்தன, தேர்வுகள் வந்தன. பக்தன் முயற்சி பண்ணினான். ஆனால் எதிர்பார்த்தது போல தேர்வு ஆகவில்லை. சில சமயம் அவன் மனசு கேட்டது, பாபா சொன்னது உண்மையா அப்படின்னு கேட்டது. அவன் நம்பிக்கை இழக்க ஆரம்பித்தான். ஒரு இரவு படுக்கையில் படுத்திருந்த போது கனவு வந்தது. கனவில் சாய்பாபா வந்தார். புன்னகையுடன் கையில் விளக்கை பிடித்து கொண்டிருந்தார். பிள்ளை, இருட்டு வந்தாலும் வெளிச்சம் மறையாது என் பிள்ளையே. நம்பிக்கை குறையும் போது பிரார்த்தனை அதிகப்படுத்து. நான் உனக்கு தரப்போகிறது தாமதமாக இருக்கலாம், ஆனால் தோல்வி இல்லை என் பிள்ளையே. என்னை நம்பு, அது போதும் எனக்கு அப்படின்னு அந்த பக்தரிடம் அவர் சொன்னார். ஆனால் அவன் விழிந்த போது கண்ணீரின் தலகாணி நனைந்தது. ஆனால் உள்ளே ஒரு ஒளி. பாபா என்கிட்ட இருக்கிறார் என்று நம்பிக்கை இருந்தது அவனுக்கு. ஆனால் அவன் நம்பிக்கையை கைவிடவில்லை. பாபா என் கூட தான் இருக்கிறார் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிச்சு. அடுத்த நாள் காலை அவன் சாய்பாபா ஆலயத்திற்கு போய் ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வந்தான். சத்தியமாக சொன்னான், நான் முயற்சியை நிறுத்த மாட்டேன் சாய்பாபா, நான் நம்பிக்கையை வைக்கிறேன் என்று. அந்த நாளில் இருந்து அவன் தினமும் நாலு மணி நேரம் கூடுதலாக படிக்க ஆரம்பிச்சான். கடினமாக பாடங்களை கூட அவனுக்கு இலவாக தோன்றியது. படிக்கும் போது எப்பொழுதும் மனசுக்குள் ஒரு குரல், நான் உன்னோடு இருக்கிறேன் என் பிள்ளையே என்ற வாசகம் மட்டும் அவனுக்கு கேட்டுக்கொண்டே இருந்தது. பாபா அந்த குரல் தான் அவனுக்கு ஆற்றலானது என்று நினைத்தான்.
மூன்று நாள் கழித்தது. அதுக்கடுத்து மூன்று மாதமும் கழித்தது. அரசு வேலை அறிவிப்பு வந்தது. அவன் விண்ணப்பம் போட்டான். இந்த முறை வேற மாதிரி ஒரு உணர்வு அவனுக்குள் தோன்றியது. பாபா ஆசீர்வதித்தார் என்ற நம்பிக்கை இருந்தது அவனுக்கு. தேர்வு நாள் வந்தது. அவன் காலை சாய்பாபாவை வழிபட்டு Om sai ram என்று சொல்லிக்கொண்டு தேர்வு எழுதினான். தேர்வு நன்றாக போச்சு. ஆனா முடிவுக்காக காத்திருந்தான். அவனுக்கு மனசுக்குள் ஒரே பயம். என்ன பண்றதுன்னு தெரியல, முடிவு எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் அவன் பாபா குரலை எதிர்பார்த்தான். ஆனால் பாபா வரவே இல்லை. என்னடா பண்றதுன்னு ரொம்ப கஷ்டத்துல இருந்தான். ஆனால் ஒரு நாள் மாலை அவன் ஆலயத்திற்கு போனான். பாபா, நான் நம்புறேன், ஆனா பயமா இருக்கு என்று அழுதான். அந்த பயம் அவனுக்கு ரொம்ப அதிகரிச்சது. என்ன பண்றதுன்னு தெரியல பாபா, நான் ரிசல்ட்டுக்காக காத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அரசு வேலை கிடைக்கலன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல பாபா அப்படின்னு ரொம்ப அழுதான். பாபா ரூபத்தில் இருந்து தீபம் அதிகமாக ஒளிர ஆரம்பித்தது. அந்த ரூ அந்த ஒளியில் பாபா தெரிய ஆரம்பித்தார். பிள்ளையே, பயம் உன்னை அடிமையாக்கும், நம்பிக்கை உன்னை விடுவிக்கும். அவன் மூச்சை ஆழமாக இழுத்து விட்டான். அமைதியுடன் வெளியே வந்தான். அந்த இரவு முதல் அவன் மனசு தைரியமாக அடைந்தது. அவன் நம்பிக்கை கைவிடவே இல்லை. பாபா இருக்கார் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்தனான். முடிவு வெளியாகும் நாள் நெருங்கிவிட்டது. முடிவு வெளியாகும் நாள் வந்துவிட்டது. அவன் கைகள் நடுங்கியன. இணையத்தில் லிஸ்ட் திறந்தது. முதல் பெயர் தெரியவில்லை. பின் கீழே ஸ்க்ரோல் பண்ணுனான். பண்ணும்போது அவனுக்கு ரொம்ப மனசு படபடன்னு அடிச்சது. அங்கே அவன் பெயர் செலக்டடுன்னு வந்துருச்சு. அவன் அதிர்ச்சியோடு கண்ணீர் விட்டான். பாபா, இது உண்மையா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதான். அந்த நேரம் அவன் வீட்டில் பாபா ரூபத்தில் அருகே வைத்திருந்த தீபம் தானாக பிரகாசமாக எரிய ஆரம்பித்தது. அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். பாபாவை நம்பணும், கைவிடவே இல்லை என்று. நான் சொன்னேன் பிள்ளையே, உனக்கு அரசு வேலை கிடைக்கும் என்று. இந்த வார்த்தை நீ நம்பின, கண்டிப்பாக உனக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னான். அவன் ஆலயத்திற்கு போனான். வழிபாடு முடிச்சு பாபா சிலையின் முன் மண்டியிட்டு அழுதான். பாபா, நீ எனக்காக செய்ததை நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் பாபா அப்படின்னு கண்ணீர் விட்டு ரொம்ப அழுதான். எனக்கு அரசு வேலை மட்டும் கிடைத்தால் போதும் என்ற கோரிக்கையை மட்டும் உன்னிடம் வைத்தேன், அதை எனக்கு தந்து விட்ட அப்படின்னு சொல்லி மனசார நன்றி சொன்னான். பிள்ளையே, நீ நம்பிக்கையை வைத்திருந்தால் போதுமே, அது எனக்கு போதும். நான் ஆசீர்வதித்தது உன் உழைப்பிற்காக மட்டும்தான் என் பிள்ளையே அப்படின்னு சொன்னார். அந்த நாளிலிருந்து அவன் தினமும் ஐந்து நிமிடம் பாபாவுக்கு நன்றி சொல்ல ஆரம்பித்தான்.
தினமும் காலை எந்திரித்தவுடன் பாபாவுக்கு நன்றி சொல்லிவிட்டுதான் அவன் வேலையை ஆரம்பித்தான். அரசு வேலை சேர்ந்த பிறகு அவன் பெருமையாக சொல்லவில்லை. அவன் நினைச்சான், இது பாபா தந்த ஆசீர்வாதம் என்று. அவன் வேலை இடத்திலும் நேர்மையாக நடந்தான். சில சக ஊழியர்கள் அவரிடம் கேட்பார்கள், உன்னால எப்படி இப்படி அமைதியாக இருக்க முடிகிறது அப்படின்னு. அவன் சிரித்துக்கிட்டே சொன்னான், நான் தனியாக இல்லை, சாயப்பா எப்பொழுதும் என்கிட்ட இருக்கிறார் என்ற வாசகத்தை மட்டும் சொல்லிக் கொண்டே இருந்தார். ஒரு நாள் அவன் மாத சம்பளத்தில் இருந்து சில தொகையை ஏழை மாணவர்களுக்கு புத்தகம் வாங்க கொடுத்தான். அவன் இதயத்தில் பாபா குரல் ஒலித்தது, பிள்ளை, உண்மையான பக்தி சேவை, நீ பெற்ற ஆசீர்வாதத்தை பிறருக்கு கொடு என்று. அவன் அந்த வழியிலே பிறர் பலருக்கு உதவி செய்ய ஆரம்பித்தான். அவன் வாழ்க்கை அமைதியிலும் அர்த்தத்திலும் நிரம்பியது. அவன் மகிழ்ச்சியில் ஆட ஆரம்பித்தான். எனக்கு போதும் பாபா, நீங்கள் சொன்னது போக அரசு வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க. நீங்கள் சொன்னது போல நானும் சேவையை தொடங்கிவிட்டேன். என் சம்பளத்திலிருந்து தினம் மாதம் மாதம் வரும் தொகையை நான் கண்டிப்பாக சேவை செய்வேன் என்று. ஆண்டு முடிவில் அவன் ஆலயத்திற்கு போனான். அவனுக்கு முன்பாக பாபா ரூபம் துவங்கியது. அந்த இரவு பாபா கனவில் வந்தார். அந்த இனிய புன்னகையோடு, பிள்ளையே, நினைவில் வை, நீ பெற்ற அரசு வேலை என் ஆசீர்வாதம் மட்டும் இல்லை, அது உன் வாழ்க்கையின் திசை. நீ பலருக்கு வெளிச்சமாக இருக்க போகிறாய் என்று. அவன் கண்ணீர் விட்டான், ஆனந்த கண்ணீர். எப்பொழுது அவன் வாழ்க்கை நிம்மதியாக ஆகியது. நீங்களும் சாய்பாபாவை நம்பிக்கையோடு வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். எத்தனை தேர்வு எத்தனை இதுல தோல்வி அடைந்தாலும் பரவாயில்ல, நீங்க இந்த முறை கண்டிப்பா கண்ணை மூடி சாயப்பா நீங்க என் கூட இருக்கணும், அரசு வேலை எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி நீங்க வேண்டுனீங்கன்னா கண்டிப்பா அது கைவிடவே மாட்டாரு. நான் அடிச்சு சொல்றேன். இன்று பல ஆண்டுகள் கழித்து அவன் அந்த கதையை மற்றவரிடம் சொல்ல ஆரம்பித்தான். நான் பாபாவை நம்பினேன், அவர் சொல்லியதை கேட்டு நடந்தேன், அதனால்தான் என் வாழ்க்கை மாறியது என்று. பிள்ளையே, நீயும் இதை கேட்டு கொண்டிருக்கும் அனைவரும் நினைவில் வையுங்கள். நம்பிக்கை ஒரு விதை, அதை நீ தினமும் நீரிட்டு வளர்த்தால் அது ஒரு நாள் ஆசீர்வாதமாக மலரும். பிள்ளையே, அரசு வேலை கிடைக்கும் ஆசை உள்ளதா உனக்கு? நம்பிக்கையுடன் சொல்லு, சாயப்பா இருக்கிறார், எனக்கு எதுக்கு கவலை என்று. அந்த வார்த்தை உன் விதியை திறக்கும் சாவியாக இருக்கும் என் பிள்ளையே. Om sai ram, Jai Sai Ram என்ற வாசகத்தை மட்டும் நீ நினைவில் கொண்டு உன் தேர்வை எழுது. ஒளி பிறக்கும். பாபா புன்னகையுடன் கையை தூக்கி ஆசீர்வதிக்கிறார் உனக்காக. இதுவே சாய்பாபாவின் அருள். உனக்கு அரசு வேலை கிடைக்கப் போகிறது என் பிள்ளையே. அது வரப்போகும் நாளை நம்பு, காத்திரு, பிரார்த்தனை செய். பாபா கண்களால் பார்க்கிறார், அவர் ஒருபோதும் தவறுவிட மாட்டார் என் பிள்ளையே.
கண்டிப்பாக அது நடக்கும். நீ கவலை கொள்ளாதே, உனக்கு அரசு வேலை கிடைக்கப் போகிறது. நீ தினமும் காலை எந்திரித்து விட்டு ஒரு ஐந்து நிமிடம் சாய்பாபாவிடம் எனக்கு அரசு வேலை வேண்டும் அப்படின்னு சாய்பாபா படத்துக்கு முன்னாடி விளக்கு ஏத்தி அதை நீ நினைச்சு வேண்டிக்கோ. கண்டிப்பாக உனக்கு அந்த வேலை கிடைக்கும். சாயப்பா உனக்கு கூட இருக்காரு. இன்னைக்கு நீ இந்த பதிவை பாக்குறேன்னா கண்டிப்பா இன்னையில இருந்தே நீ ஆரம்பிச்சு விடு. காலையில எந்திரிச்ச உடனே சாய்பாபாக்கு விளக்கு ஏத்தி சாய்பாபாக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சிடுங்க. சாயப்பா எப்பொழுதும் நம்பிக்கையோடு நம்ம கூட இருப்பாரு. நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. உங்களுக்கு அரசு வேலை கண்டிப்பா கிடைக்க போகிறது. நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. Om sai ram. Jai Sai Ram.